அவர்கள் எடுத்துக்கொண்டது, நான் வாழ்வது உமக்காக, நான் மரிப்பதும் உமக்காக, என் குடும்பமும் உமக்காக வாழப்போகுன்னு சொல்லி எங்கிட்ட கூட கேட்காம என்ன பண்ணாங்க, ஆண்டு கரங்களில ஒப்பு கொடுத்துட்டாங்க. ஊழியக்காரா தான் கொடுப்பேன்னு. இன்னைக்கு ஊழியக்காரனா முன்னாடி வந்து நிற்கிறேன். என்னுடைய வாழ்க்கையே வேற லெவல். அதாவது நான் வந்து கவர்மெண்ட் வேலை பார்க்கணும்னு என்னுடைய ஆசை. இப்பவும் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். காலேஜ் முடிச்சு ஒரு வருஷம் ஆயிட்டு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் ஆண்டுடைய ஊழியத்தை தான் நானும் செய்வேன்னு சொல்லி ஆண்டுடைய கரங்களை ஒப்பு கொடுத்தேன். இப்போ உங்க மத்தியில நிற்கிறேன். நம்ம எல்லாரும் கேட்போமா? எழும்பி நின்று ஆண்டுடைய கரங்களை நம்ம ஒப்பு கொடுப்போம். என் நம்பிக்கையே உமக்கு தோத்திரம், என் புகலிடமே உமக்கு தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு தோத்திரம், என் புகலிடமே உமக்கு தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு தோத்திரம், என் புகலிடமே உமக்கு தோத்திரம். 100க்கு 100 உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு தோத்திரம், என் புகலிடமே உமக்கு தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு தோத்திரம், என் புகலிடமே உமக்கு தோத்திரம். ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவர். என் வாழ்க்கையில இன்னைக்கு அற்புதம் செய்யுங்கப்பா, என் வாழ்க்கையில ஒரு அதிசயம் செய்யுங்கப்பா, இரட்டிப்பான நன்மை தருவேன் என்று சொன்னீரே, அது இன்றைக்கே எனக்கு தாங்க, எனக்கு இப்பவே தாங்க. நீங்க ஒவ்வொரு வாய்களை திறந்து கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கே இரட்டிப்பான நன்மை ஆண்டவர் தர வல்லவராய் இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? ஆண்டவரத்துல வாய்களை திறந்து நாம் கேட்போம் என்றால் நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்கிறான், கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்கிறான்.
ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இன்றைக்கே தந்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு தோத்திரம், என் புகலிடமே உமக்கு தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு தோத்திரம், என் புகலிடமே உமக்கு தோத்திரம். உம்மை அல்லாமல் யாருமே உயர்த்தக்கூடும். அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் நடத்தி விடுங்க. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, என்னை மேன்மைப்படுத்துங்க. அந்த யோசுவாவை எல்லா ஜனத்துக்கு முன்பதாக நீர் உயர்த்தினீரே, மேன்மைப்படுத்தினீரே. என் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துங்கப்பா, என்னை உயர்த்துங்கப்பா. உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஐஸ்வர்யம் கனமுமே உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. ஐஸ்வர்யம் கனமுமே உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. உம்மைதான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைதான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு தோத்திரம், என் புகலிடமே உமக்கு தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு தோத்திரம், என் புகலிடமே உமக்கு தோத்திரம். கரங்களை அப்படி ஒப்பு கொடுப்போமா? நன்றிகளை செலுத்துவோம். ஆண்டவரே உமக்கு நன்றி. ஆண்டவரே 11 மாதங்களை கடந்து உதவி செய்து உமக்கு நன்றி. 12வது மாதத்தில் எங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை பலப்படுத்துங்க, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, எங்கள் உற்றார் உறவினர்களை ஆசீர்வதிங்க, நண்பர்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க.
என் ஒவ்வொரு குடும்பத்துல தேவைகள் சந்திக்கப்படட்டும், பொருளாதார தேவைகளும் சந்திக்கப்படட்டும். அனைவருடைய குடும்பங்கள் கடன் பிரச்சனையோடு இங்க வந்திருக்கலாம், ஒரு குழப்பத்தோடு இருக்கலாம், வியாதியோடு இருக்கலாம். தகப்பனே, இன்று எனக்கு ஒரு விடுதலை தாங்கப்பா, இன்று எனக்கு ஒரு விடுதலை தாங்கப்பா. அன்று ஆண்டவர் சவுலை நோக்கி சொன்னார், இன்னைக்கு இந்த குடும்பத்துக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். நம்முடைய குடும்பத்தின் இன்னைக்கு ஒரு ரட்சிப்பு வரட்டும். ஆண்டவரே, என்னுடைய பழைய வாழ்க்கை மாறட்டும், எனக்கு புதுப்பிங்க. அந்த யோபு வாழ்க்கையில் ஆண்டவர் பழைய நிலைமைகளை மாற்றி புதிய வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்தார். அவருடைய சிறையிருப்பை ஆண்டவர் திருப்பினது போல ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையின் சிறையிருப்பை நீர் திருப்புவீராக, ரட்சிப்பீராக, பரிசுத்தப்படுத்துவீராக, அற்புதத்தை செய்வீராக. இரட்டிப்பான நன்மை கொடுத்த ஆண்டவர் நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த கரங்களை ஒப்பு கொடுப்போமா? உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. எல்லா கரங்களை உயர்த்தி நாம் கேட்போமா? உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நம்ம பிறக்கும் பொழுதே பாவியாதாக நம்ம பிறந்தோம். நம்ம பிறக்கும் பொழுதே பாவியாதாக பிறந்தோம். ஆனால் ஆண்டவர் இந்த மனுக்குலத்துக்கு வரும் பொழுது உங்களையும் என்னை மீட்பதற்காக தன்னுடைய சொந்த குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி நம்மேல் வைத்த அன்புக்காக அவர் கல்வாரியின் சிலுவையில் அடிக்கப்பட்டார். நம்மேல் மீது வைத்த அன்புக்காக. எதுக்குங்க? நம்ம ஒரு பாவியா தானே இருக்கிறோம். சில நேரங்களில் நம்முடைய வழிகள் தவறாக போகுது, நம்ம தப்பு பண்றோம்ல. ஆனா இருந்தாலும் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டேங்கிறார். இந்த பாவியின் மேல என்ன அன்பு, என்ன வைத்திருக்கிறீர், என்ன சித்தம் வைத்திருக்கிறீர், எனக்கு காட்டுங்கப்பா. என் உம்முடைய பாதையில் என்னை நடத்துங்க. எனக்கு நடக்க தெரியல, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க. நான் தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், தவறான வழி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னை அறியாமலே தெரியாமலே செஞ்சிடறேனப்பா, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி என்னை நடத்துங்கப்பா. என்னுடைய தேவைகள் எல்லாம் மாறட்டும், என்னுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும். இந்த புதிய வருஷத்தில் நாங்கள் கடந்து போகும்போது, புதிய வருஷத்தில் நாங்கள் ஆண்டவரே அடியெடுத்து வைக்கும் பொழுது புது சிருஷ்டியாய் புது பலனாய் உமக்காக வாழ எனக்கு உதவி செய்யுங்க சொல்லி ஆண்டவருக்கான ஒப்பு கொடுப்போமா?
பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்னும் வாழ தெரியலையே. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்னும் வாழ தெரியலையே, இன்னும் வாழ தெரியலையே. தேவனே ஜீவனே, தேவனே என் ஜீவனே, என் இயேசுவே வழி சத்தியமே. தேவனே என் ஜீவனே, இயேசுவே வழி சத்தியமே. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்னும் வாழ தெரியலையே. மண்ணான மனிதனா என்னால் எதுவும் ஆகுமா? மண்ணான மனிதனா என்னால் எதுவும் ஆகுமா? உம் பிள்ளையாய் நான் வாழ முடியுமா? உம் பிள்ளையாய் நான் வாழக்கூடுமா? பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்னும் வாழ தெரியலையே, இன்னும் வாழ தெரியலையே, இன்னும் வாழ தெரியலையே. ஆண்டவரே நடத்துங்கப்பா. உடைய கரங்களை ஒப்பு கொடுத்து நாங்க கிளம்ப போறோம், நாங்க வீட்டுக்கு போறோம். நாங்கள் ஏதோ வந்தோம் போனோம் அல்ல. ஆண்டவரே, இப்போ உங்களுடைய கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்க உங்க கையை பிடிச்சா நலிவுறோம்ப்பா. நீங்க எங்க கரங்களை பிடிங்க, நீங்க எங்க கரங்களை பிடிச்சு எங்களை நடத்துங்க. ஆண்டவரே, தப்போ சரி அது உமக்கு தெரியும். சில நேரங்களில் நாங்க வழி தவறிடுவோம். நீங்க எங்க கரங்கள் பிடிச்சு உம்முடைய வழியில நடத்துங்கப்பா. என்னென்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, என்னென்ன பாடுகள் வந்தாலும் சரி, என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அதை மேற்கொண்டு நடப்பதற்கு நீங்க எனக்கு பலம் தாங்க, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, வந்திருக்கிற வாலிபர்கள், சிறு பிள்ளைகள், தாய்மார்கள், முதியோர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய சாட்சியை கேட்டார்கள், ஒவ்வொருவருக்கும் கிரியை செய்வதாக. ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் ஒவ்வொருவரும் ஏற்று நடத்தும். மீதியா இருக்கிற வேளையிலும் ஒவ்வொரு அற்புதமாய் நடத்துவீராக. பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இந்த இயேசுவின் நாம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.